Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசன். ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், லெசன் மட்டும் பார்த்துருப்போம். இப்போ வந்து புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? மாசு என்னும் பொருள் தரும் சொல் அசுத்தம். மாசு கூட்டல் இல்லாத, இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மாசில்லாத. ஆ மாசில்லாத. அவ்வுருவம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். நெடித்துயர்ந்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடிது கூட்டல் உயர்ந்து. ஆமா. குறையாத என்ற சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். நிறையாத. எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, ஸோ நிறையாத. வினாக்களுக்கு விடையளிக்க. நான் இப்போ இந்த ஆன்சர் சொல்றேன், நீங்க புக்ல மார்க் பண்றதா இருந்தா மார்க் பண்ணிக்கலாம், இல்ல எழுதி வச்சுக்கிறதா இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க. ஆசிரியர் வைத்திருந்த அழைப்பிதழில் என்ன செய்தி இருந்தது? ஆசிரியர் வைத்திருந்த அழைப்பிதழில் அறிவியல் திருவிழா என்ற பற்றிய செய்தி இருந்தது. அறிவியல் விழாவில் கலந்து கொள்வதற்காக மாணவர்களை ஆசிரியர் எவ்வாறு ஊக்கப்படுத்தினார்? வழக்கமான ஆய்வுகள் போல் அல்லாமல் புதுமையாக முயற்சி செய்யுங்கள். இல்க்கு புள்ளி வச்சுக்கோங்க. பரிசு பெறுவதை விட உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள், அதனையே செயல்படுத்துங்கள். இவ்வாறு மாணவர்களை ஆசிரியர் ஊக்கப்படுத்தினார். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க. அறிவியல் விழாவில் காணப்பட்ட நெடிதுயர்ந்த உருவம் எதனால் உருவாக்கப்பட்டது? விழா அரங்கின் வாசலில் நெடிதுயர்ந்து நின்ற உருவம் முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால் செய்யப்பட்டிருந்தது. பழுதான ரூமா இது பழுதான கணினியின் பகுதி பொருள்கள் ஓர் அரக்கனின் வடிவில் உருவாக்கப்பட்டிருந்தன. அதன் மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. தோள்பட்டையில் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருந்தது. அரக்கன் பேசுவ பேசுவது போல் அமைக்கப்பட்டிருந்தது. நான் இதை கரெக்டாக உங்களுக்கு காட்டுறேன். ம் இப்போ இப்போ இதை கரெக்டாக எழுதிக்கோங்க. நீங்கள் எழுந்ததும் சரியான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த், சுற்றுச்சூழல் சீர்கேட்டுக்கு எவையெல்லாம் காரணமாக அமைகின்றன? ஒவ்வொரு நாளும் உங்களால் தூக்கி எறியப்படும் மின்னணு கழிவுகள் நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் பெரிதும் சீர்கேட்டிற்கு உள்ளாக்குகின்றன. ஒன், மின்னணு கழிவுகளை என்ன செய்ய வேண்டும்? நாம் பயன்படுத்திய மின்னணு பொருள்களை தேவைக்கு பயன்படுத்த வேண்டும்.
கண்ட இடங்களில் தூக்கி எறிந்திடாமல் முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்த வேண்டும். இப்போ கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பொறுத்துக இருக்கு. பொறுத்துக்க எல்லாருக்குமே ஈஸியாவே தெரியும், நீங்களா பண்ணலாம். மரங்கள் வளர்ப்போம், மழை வளம் பெறுவோம். ஸோ ஆன்சர் பாருங்க, அதை மழை மறக்கிறாங்க. மழை நீரை சேகரிப்போம், மண் வளத்தை காப்போம். ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கு. ஏன்னா என்னது மாடியில இருக்க மழை நீரை சேகரிக்கிற மாதிரி தான் அது பைப்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், நெகிழி பயன்பாட்டை தவிர்ப்போம், நில வளத்தை காப்போம். நெகிழி, இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்றத அந்த சிம்பிள்ஸ். புகையை தவிர்ப்போம், காற்று மாசுபாட்டை குறைப்போம். அதை பார்த்தீங்களா, புகை வருது. ஸோ இந்த ஆன்சர். ஸோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், படித்து காட்டுக, சொல்லை கேட்டு எழுதுக. அழைப்பிதழ், புதுமையான படைப்புகள், முகக்குறிப்பை, விழிப்புணர்வை மாணவர்களின் காட்சிப்படுத்தலாம், பயன்படுத்துங்கள், அப்புறப்படுத்துங்கள், முன்னெடுப்பாகவும் மின்னணு கழிவு உள்ளாக்குகின்றன. பள்ளி கல்வித்துறை பொருத்தப்பட்டிருந்தது கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட், பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. நான் கொடுத்துருக்கேன், நீங்க இதையும் பார்த்துக்கோங்க, கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. அது என்ன அழைப்பிதழ் ஐயா? பாருங்க, அது என்ன அழைப்பிதழ் ஐயா? அன்புக்குரியவர்களே, நான் யாரென்று தெரிகிறதா? கொஷின்ஸ் மார்க் போடுங்க, ஆச்சரியக்குறிலாம் போடுங்க. நீர், நிலம், காற்று, கமா போடுங்க. காற்றுக்கும் கமா போடலாம். சாரி, நான் போட மாதிரி தான், நீங்க காற்றுக்கும் கமா போட்டுக்கோங்க. ஒலி போன்றவற்றில் மாசு ஏற்படுகின்றது, டாட் வச்சுக்கோங்க, புள்ளி.
Maasuillathulagam padaippom, மகிழ்வான வாழ்வு பெறுவோம். பாருங்க, கொட்டேஷன் மார்க்ஸ்லாம் போடுங்க, ஆச்சரியக்குறி போடுங்க. ஏன் இதை கொட்டேஷன் மார்க் கரெக்டாக போட அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன், அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினர். லாஸ்ட்ல ஃபுல் ஸ்டாப். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட என்ன ஆயிடுச்சு, நம்மளோட செகண்ட் லெசனும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா, தேர்ட் லெசனை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.